Frozen shoulder அல்லது அட்ஹெசிவ் கேப்சுலைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த தோள்பட்டை இறுக்கம், இந்த பிரச்சனையை சரி செய்யக்கூடிய ஒரு டெக்னிக்கை உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த டெக்னிக்கோட பேர் வந்து trigger point therapy. சரியா? இந்த ஷோல்டர்ல இந்த மசிலோட பேர் வந்து டெல்டாய்டு. சரியா? இந்த டெல்டாய்டு மசில் வந்து இந்த எலும்போட, ஹியூமரஸ் எலும்போட வந்து அட்டாச் ஆகக்கூடிய இந்த இடத்தோட பேர் வந்து டெல்டாய்டு டியூப்ராசிட்டி. இந்த இடத்துல நம்ம கை வச்சு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஷார்ப்பான ஒரு பெயின் இருக்கும். சரியா? இந்த பெயின் இருக்கக்கூடிய அந்த ஸ்பாட்டை நம்ம லொக்கேட் பண்ணிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட கை விரல்களை வச்சு நல்லா அழுத்தி மசாஜ் பண்ணுங்க. சரியா? இப்படியே கிளாக் வைஸில் வந்து ஒரு நிமிஷம் மசாஜ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஆன்டி கிளாக் வைஸில் ஒரு நிமிஷம் மசாஜ் பண்ணுங்க. பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் கொஞ்சம் சுடு தண்ணி ஒத்தடம் கொடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு திரும்ப என்ன பண்ணுறீங்கன்னா இந்த இடத்துல அப்படியே லொக்கேட் பண்ணிட்டு திரும்ப என்ன பண்ணீங்கன்னா தோள்பட்டையை அப்படியே லைட்டாக அப்படி தூக்குறீங்க. சரியா? தூக்கிக்கிட்டே இந்த மசாஜ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஆன்டி கிளாக் வைஸில், திரும்ப கிளாக் வைஸில், ஆன்டி கிளாக் வைஸில் இந்த மாதிரி இந்த மசாஜை வந்து ஒரு டூ மினிட்ஸ் பண்ணுங்கள். சரியா? அதுக்கப்புறம் கையை மேலே தூக்கி பாருங்கள். முதல்ல இருந்த விட வலி வந்து ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கும். நீங்கள் தொடர்ச்சியாக இதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா முழுமையாக சரி செய்ய முடியும். இது கூட நிறைய டெக்னிக் இருக்குது. அடுத்து வந்து கொரக்காய்ட் ப்ராசஸ்ங்கிற அந்த இடத்துல வந்து எப்படி மசாஜ் பண்ணுறதுன்றதை அடுத்த வீடியோவில் சொல்லித்தரேன்.